அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மிக வலுவாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். திருக்கணித பஞ்சாகமத்தின்படி, ஆக்கிய பஞ்சாகமத்தின்படி மீனராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச் மாதத்தில் தான் நுழைகிறார். எனவே இந்த தருணத்தில் ஜென்ம ராசிக்குள் நுழைந்தாலும் கூட சில மாதங்களில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் விரயஸ்தானத்தில் அமர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு முழுமையாக மார்ச் மாதம் 2026 தான் நுழைய போகிறார். எனவே இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்திற்கும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் அடித்தளம் இடுகிறதோ இல்லையோ மிக பெரிய அளவிலான சிரமங்களுக்கு நிச்சயமாக தடை விதிப்பதால் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள், முன்னேற்ற வாய்ப்புகள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மத்திற்குள் வருவது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் முழுமையாக ஜென்ம ராசிக்குள் அமரவில்லை. எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிலான நெருக்கடிகள் முதல் ஒரு ஆண்டில் ஏற்படாது. ஆனால் அதற்கு பிறகு அதிக கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் இந்த தருணத்தில் முழுமையாக ஜென்மராசிக்குள் நுழையாத சனி பகவானின் அமைப்பால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் உறுதியாகவே கடன் வாங்காமல் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த சொத்துக்களுக்கு பதிலாக புதிய சொத்துக்களை முதலீடு செய்யுங்கள். புதிய சொத்துக்களை வாங்கும் போது பெரிய அளவுல இழப்பை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது. எனவே சற்று சொத்துக்கள் விற்கக்கூடிய முயற்சியில் நல்ல பலன் கிடைக்கிறது என்று வீண் விரய செலவுகளை மேற்கொள்ளாமல் இருந்தாலே மீனராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் உறுதியாக இந்த வேளையில் தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானினுடைய அமைப்பு ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சிந்தித்து செயல்படுவதற்கான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் விழிப்புணர்வுடன் செயல்படும் போது மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முழுமையாக விலக்கி நன்மையை நிறைவாக பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். என்றால் தற்போது மிக வலுவாக ஜென்மராசிக்குள் சனி நுழைந்தாலும் கூட ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். முழுமையாக சனி பகவான் ஜென்மராசிக்குள் வரும்போது ராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பாருங்க. யோகஸ்தானத்தில் ராகுவும் கேதுவும் விரயஸ்தானத்தில் ராகுவும் வலம் வருகின்றன. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரயசனியின் ஆதிக்கம் வீழ்ந்து ஜென்மசனியின் ஆதிக்கம் தூங்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. இருந்தாலும் முதல் 2.5 ஆண்டுகள்ல ஏற்பட்ட சிரமத்தை காட்டிலும் சற்று கூடுதலாக விரய சனியின் ஆதிக்கம் நிறைவடைந்து ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் சற்று கூடுதலாகவே இருக்கும். எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் பொறுமையும் மிக அதிகமாக இருந்தால் உறுதியாகவே சிரமங்களை தவிர்த்து தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயம் மீனராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பை சனி பகவானும் சரி, ராசியின் அதிபதியான குரு உள்ளிட்ட மற்ற கிரகநிலைகளும் மிக சிறப்பாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேளையில் திட்டமிட்டு விழிப்புணர்வுடனும் சிறப்பாகவும் செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகமும் வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறாருங்க சனி பகவான். மேலும் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் முழுமையாக வராத சனி பகவானின் அமைப்பால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் இன்றி கைகூடும். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான குரு, செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இந்த மூன்று கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு. அந்த வகையில் ராசியின் அதிபதியான குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானினுடைய பார்வையாலும் பல அதிரடியான மாற்றங்கள் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஜென்மத்தில் அமரக்கூடிய சனி பகவான் 3, 7, 10 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. குறிப்பாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை தனது பார்வையால் வலுப்படுத்துவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு புது தென்பும் உற்சாகமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள், பஞ்சாயத்துகள் அனைத்துமே அகண்டு சாதகமாக நல்லபடியாக முடியக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. முன்கோபத்தை குறைத்து கொண்டு பல்வேறு வகையான பணிகளை திறன்பட மேற்கொள்வதற்கான நல்ல அனுபவம் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். எதை செய்தாலும் அதன் விளைவுகளை நுணுக்கமாக கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுத்துவதால் பல சிரமம் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. சனி பகவானினுடைய அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப காரியங்கள் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உறுதியாகவே உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்க. அது மட்டுமல்லாது உங்களது பேச்சில் பக்குவம் வெளிப்படும். அனைத்தையும் பாராட்டு பெறக்கூடிய வகையில் செய்து முடிப்பதற்கான நல்ல அனுபவம் இந்த தருணத்தில் உண்டு. உபரி வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கிறபடியே சாதகமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதை செய்தாலும் அதை அதீத கவனத்துடன் செய்வதால் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை முழுமையாக களைவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் கர்மாதிபதியாக கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம் வலுப்பெறுகிறது. இந்த தருணத்தில் தொழில் துவங்குவதற்கான சிந்தனை மேலோங்கும். அதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். அகலக்கால் வைக்க வேண்டாம். இந்த தருணத்தில் உங்களது அனுபவம் வாய்ந்த எந்த பணியாக இருந்தாலும் அளவாக திட்டமிட்டு முயற்சி செய்தால் நிச்சயமாக ஏழரை சனியின் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. சிறு சிறு தொல்லைகள் வரும், ஆனால் உறுதியாக அவை அனைத்தும் தானாக விலகி நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தர் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் அனைத்திலும் சில சங்கடங்கள் இருந்தாலும் தானாக நடக்கப் போகும் நல்லவை என்று மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் எளிதில் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவியாவது அன்னதான உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக தானாக நடக்கப் போகும் நல்லது என்று பல நன்மைகள் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். பல சிரமங்கள் உறுதியாக உங்களை விட்டு விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.